வணக்கம். ஸ்போக்கன் ஹிந்தியில் பார்ட்ஸ் ஆஃப் பாடி பார்க்க போகிறோம். பார்ட்ஸ் ஆஃப் பாடினா ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா शरीर का अंग. अंग, அங்னா பார்ட்ஸ். ஃபஸ்ட் ஒன் கழுத்துக்கு வந்து गर्दन, गर्दन. நெக்ஸ்ட்டு தோள்பட்டை, ஷோல்டருக்கு வந்து कंधा, कंधा. நெக்ஸ்ட்டு இடுப்பு, ஹிப்புக்கு வந்து कमर, कमर. நெக்ஸ்ட்டு தொடை, தைக்கு வந்து தொடை, தொடை जांघ, जांघ. நெக்ஸ்ட்டு முட்டி, நீக்கு வந்து घुटना, घुटना. நெக்ஸ்ட்டு கால்கள் टांगें, टांगें. நெக்ஸ்ட்டு பாதம் पैर, पैर. நெக்ஸ்ட்டு முழங்கை, எல்போக்கு வந்து कोहनी, कोहनी. நெக்ஸ்ட்டு முதுகு, பேக் போனுக்கு வந்து पीठ, पीठ. நெக்ஸ்ட்டு தோல், தோல்னா ஸ்கின். ஸ்கின்னுக்கு என்ன சொல்லுவோம்னா खाल. கால்னா கக்க, செகண்டு க, கால். கால் அப்படின்னா தோல், ஸ்கின். நன்றி, நன்றி, வணக்கம். शुक्रिया. Thanks for வாட்சிங் the video.